ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதாவது பார்த்திங்கன்னா, இன்றைய காலத்தில் வந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அது வந்து கடன் பிரச்சனை தான். ஏழையாக இருந்தாலும் வசதி படைத்த கோடீஸ்வரராக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கடன் என்ற ஒன்றை வாங்கி இருப்பார்கள். அந்த கடனால் வந்து கண்டிப்பான முறையில் மன உளைச்சலுக்கும் வந்து ஆளாகி இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் அந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் இருக்கிறது. அவற்றில் வந்து சில வழிபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி நாம இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் பண பற்றாக்குறையின் காரணமாகத்தான் பிறரிடம் இருந்து நாம கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை வந்து திருப்பி அடைப்பதற்காக வந்து பல விதங்களில் முயற்சி செய்து பண தட்டுப்பாட்டின் காரணமாகத்தான் அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியாத நிலை வந்து ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு அந்த கடனுக்குரிய வட்டியை வந்து அடைப்பதற்காக மேலும் மேலும் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து கூட உண்டாகி இருக்கும். இந்த சூழ்நிலைகளில் இருந்து தப்பித்து கொள்வதற்கு பலவிதமான முயற்சிகளை வந்து செய்வதோடும் தெய்வ அருளையும் வந்து நாம பெறணும்னு சொன்னால் அந்த வகையில் தெய்வ அருளை பெறுவதற்கு நாம செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையணும்னு சொன்னால் அந்த முயற்சிகளை வந்து செய்வதற்கு முன்பாக என்றைக்கு அந்த முயற்சியை வந்து செய்கிறோமோ அந்த நாளை செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யணும். அதுவும் குரு கோரையில் இருக்கக்கூடிய நேரத்தில் செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து விட்டால் பிறகு அந்த முயற்சியில் ஈடுபட்டோம்னு சொன்னால் அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். இதே போல் வெள்ளிக்கிழமை அன்று காலையில் ஏழு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வந்து சுக்கிர பகவானை நாம் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தோம்னு சொன்னாலும் சுக்கிர பகவானின் அருளால் வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பணவரவும் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் மாலை நேரத்தில் வீட்டில் வந்து விஷ்ணு வந்து சக்கர நாமத்தை வந்து ஒலிக்க செய்வதன் மூலம் கூட விஷ்ணு பகவானின் அருளால் கூட பணவரவில் வந்து இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும்னு சொல்லப்படுகிறது. கடன் பிரச்சனையும் சரியாகும். மேலும் இதே போல வந்து மகாலட்சுமி தாயாருக்கு கூட நீங்கள் செந்தாமரை மலர்களை கொண்டு கூட நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர கோரையில இந்த செந்தாமரை அர்ச்சனையை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதோடும் பணவரவு அதிகரிக்கும். அதன் மூலம் நம்மளுடைய கடன் பிரச்சனைகளும் தீரும். எந்த அளவிற்கு வீட்டை வந்து சுத்தமாக வைத்து கொள்கிறோமோ அந்த அளவிற்கு வந்து கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும் என்ற ஒரு நிலைவாசலுக்கு அந்த அளவிற்கு வந்து பூஜை செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த அளவிற்கு வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகும் என்றும் ஆன்மீக ரீதியாக வந்து கூறப்படுகிறது.
இந்த ஆன்மீக குறிப்புகளை ஏதாவது ஒன்றை முழு மனதோடு நீங்கள் பின்பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய வழி வந்து உண்டாகும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை உங்களுக்கு நான் தரதுக்கு தயாராக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் ஆன்மீகம் சார்ந்த பதிவு நிறைய பார்க்க முடியும், பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொண்டோம். மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.